ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெந்தயக்கீரை பச்சடி எப்படி செய்கிறதுங்கிற பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 3 கட்ட அளவுக்கு வெந்தயக்கீரை க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம், பூண்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு தோல் உரித்து வச்சுருக்கோம். ஒரு அகலமான கடாயில் நல்லெண்ணெய் ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, சீரகம், சிகப்பு மிளகாய் கட் பண்ணது சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதை நான் இங்கே பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். பொடிசாக நறுக்கும்போது சீக்கிரமாக வதங்கும், நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தோல் உரிச்ச பூண்டையும் வந்து நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு பொடியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூட நாம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம். இந்த வெந்தயக்கீரை பச்சடி பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி சேர்க்காம வதக்குறோம். அதனால் நமக்கு இது சீக்கிரமாக கெடாது. வெளியூர் எங்கேயாச்சும் போகிற மாதிரி இருந்தால் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நமக்கு கோங்குரா பச்சடி மாதிரி தான். நமக்கு கோங்குராக்கு பதிலாக நாம் இதில் வெந்தயக்கீரை சேர்த்துருக்கோம். சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு 2 சின்ன தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்காதவங்க கொஞ்சமாக புளி கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த பிறகு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வதங்கினா போதும். வெந்தயக்கீரையை ஒரு 4லேருந்து 5 தடவை வரைக்கும் நல்லா அலசுங்க. ஏன்னா அதில் பொடிசாக மணல் இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்த பிறகு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வதங்கட்டும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெந்தயக்கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்த பிறகு நமக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வதங்கணும். இந்த பச்சடிக்கு அதிகமான செலவு இல்லைனாலும் இதோட செய்யறோட நேரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம இது எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிறதுனால டைம் அதிகமாக இருக்கும். பட் இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சின்ன வெங்காயம், கீரை, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி இருக்குது. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனும் மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனும் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் வாசம் போகிற அளவுக்கு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் வதக்கிக்குங்க. நல்லெண்ணெய் சேர்க்கறதுனாலையும் டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், பூண்டு இதுதான் இதோட மெயின் பொருளே. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே நல்லா வதங்கிடும். நமக்கு எண்ணெய் வந்து நமக்கு மேலே தேர்ந்து வருது பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தயக்கீரை பச்சடி ரெடி ஆகிடுச்சு. வெந்தயக்கீரைனா நம்ம பசலைக்கீரையை கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். Thank you.